இந்த பாடலின் பொருள் பின்வருமாறு. இதற்கு முந்தைய திருப்பாட்டில் கன்னியர்கள் பொய்கையில் பாய்ந்து பாய்ந்து நீராடுவதை பாடிய மாணிக்கவாசக சுவாமிகள் இந்த பாடலில் அந்த கன்னியர்கள் எவ்வாறு ஆடுகின்றனர், அவர்கள் அணிந்திருந்த பொருட்கள் எல்லாம் எவ்வாறு அசைந்து ஆடுகின்றன என்ற காட்சியினை இங்கே விரிக்கின்றார். காதார் குழையாட, காதுகளில் அணிந்துள்ள குழைகள் அசைகின்றன. காதில் அணிந்துள்ள குழைகள் அசைகின்றன எனில் அவர்களின் காதுகள் அசைகின்றன என்பது பொருள். அவர்களின் காதுகள் அசைகின்றன எனில் அவர்களின் தலையும் அதனை ஏந்தி நிற்கின்ற கழுத்தும் அசைகின்றன என்பது பெறப்பட்டது. எனவே கழுத்தில் அணிந்திருந்த ஆபரணங்கள் அசைகின்றன. தலை அசைந்தது, எனவே அவர்களின் கூந்தலும் அசைகின்றன. அந்த கூந்தலில் சூட்டியிருந்த மலர் மாலைகள் அசையவே அதில் இருக்கும் வண்டுகளின் கூட்டமும் அசைகின்றது. இவ்வாறு சொற்றொடர்கள் அமைந்தது இறைவனின் அருள் நிலையை அடைவதற்கு படிமுறையை நமக்கு கற்பிப்பது போல அமைந்திருக்கின்றது. ஞானம் என்பது வீடு எனும் முக்தியை அடைவதற்கு சாதனம் என்று அருள் நூல்கள் கூறுகின்றன. அந்த ஞானம் என்பது கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிஷ்டை கூடுதல் என நான்கு பகுதிகளை உடையது. இங்கே குறிக்கப்பட்டுள்ள காது என்பது கேட்டலையும், பைம்பூண் கலன் என்பது சிந்தித்தலையும், குழல் எனும் கூந்தல் என்பது தெளிதலையும், வண்டின் குழாம் என்பது நிஷ்டையினையும் குறிப்பால் உணர்த்துகின்றது. ஞானம் கைவரப் பெற்றவர்கள் பிறவி வெப்பம் நீக்கிக் கொள்வதற்காக இறைவனின் குளிர்ந்த திருவடியை நாடுவர். எனவே இவ்வாறெல்லாம் காதார் குழையாட, பைம்பூண் கலந்தாட, கோதை குழலாட, வண்டின் குழாமாட ஆடியவர்கள் அடுத்ததாக சீதப் புனல் ஆடி என்று பொய்கையிலே இருக்கும் குளிர்ந்த நீரில் நீராடுகின்றனர் என்பதனை அது குறிக்கின்றது. சீத புனல் ஆடும் பொழுது திருச்சிற்றம்பலத்தை பாடுகின்றனர். அந்த திருச்சிற்றம்பலமே வேதப்பொருள். அந்த பொருளின் ஆமாறு, அந்த பொருளின் சோதித்திறம், கொன்றை மாலை, ஆதித்திறம், அந்தமாமாறு, பெய்வளைதன் பாதத்திறம் ஆகிய இவைகளையெல்லாம் பாடி நீராடுகின்றனர். அன்பு வெள்ளத்தில் தலைப்படுவார் இறைவனது உறைவிடத்தினை அறிய விரும்புவர். எனவே அவன் விளங்கும் திருச்சிற்றம்பலம் இங்கே முதலில் கூறப்பட்டுள்ளது. எனவே சிற்றம்பலம் பாடி என்று வருகின்றது. அடுத்ததாக வேத பொருள் பாடி என்று வருகின்றது. சிற்றம்பலத்திலே இருக்கும் இறைவனினுடைய புகழ் என்பது ஞான நூல்களினால் அறியப்படும். எனவே வேத பொருள் பாடி என்று மாணிக்கவாசக சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். வேதம் என்பது இறைவனது திருவாக்காக கருதப்படும் ஞானப் பணுவல். அதனுள் விளங்கும் சொற்கள் குறிக்கும் பொருளாக இருப்பவன் இறைவன். அந்த பொருள் வடிவமாய் இறைவன் நிற்றல் பற்றி அப்பொருளாம் மாபாடி என்று அடுத்த தொடர் வருகின்றது. இனி வேதங்களின் பொருளாவது இறைவனது பரநிலையையும் அருள் நிலையையும் இலக்கணமும் அருள் பாலிக்கும் திறமுமாக அமைவதே ஆகும். அப்பொருளாமாறு என்பது மறையின் பொருளால் குறிக்கப்படும் அறிவதற்கு அருமையாகும் பொருள் ஆகும். அது இறைவனே ஆகும். இவ்வாறு சிந்தனைக்கு அமைவது இறைவனின் வடிவம். இந்த வடிவம் இறைவனின் அருளினால் வெளிப்படுவது ஆகும். அதனையே சோதி திறம்பாடி என்று குறித்தார். சோதி என்பது பேரொளி. அது உருவம் உடையதாக இருக்கும், ஆனால் உறுப்புகள் இல்லாமல் இருக்கும். எனவே அது அருவுருவத்தின் குறியீடு. இவ்வாறு இறைவனின் அருவுருவத்தை பாடிய பெண்கள் அடுத்ததாக சூழ் கொன்றை தார்பாடி என்று கூறுகின்றனர். கொன்றை என்பது சிவபெருமானது அடையாள மாலை. எனவே இது உருவத் திருமேனியை குறிக்கின்றது. இவ்வாறு இறைவன் மூவகை திருமேனியை கொண்டு உயிர்களுக்கு அருளும் முறை இங்கே உணர்த்தப்படுகின்றது. கொன்றை மரம் எவ்வாறு இறைவனின் திருமேனியை உணர்த்துகின்றது எனில், கொன்றை மரம் பூத்து தாழ்ந்திருந்த காட்சியினை ஆனாய நாயனார் கண்டபொழுது அவர் உள்ளே கண்ட சிவபெருமானின் வடிவமும் வெளியே கண்ட அந்த கொன்றை மர வடிவமும் அந்த இரண்டையும் ஒன்றாக கண்டு அன்பு உருகிய பெருமையை பெரிய புராணத்திலே நாம் தெய்வச் சேக்கிழார் சுவாமிகளின் திருவாக்கிலே கண்டோம். இவ்வாறு மூவகை திருமேனிகளை காட்டி உயிர்களை ஆட்கொள்ளுபவன் இறைவன். அவன் உயிர்களுக்கு முன்னவன் ஆவான் என்பதனை உணர்த்த ஆதி திறம்பாடி என்று அடுத்தபடியாக மாணிக்கவாசக சுவாமிகள் பாடுகின்றார். எல்லோருக்கும் முன்னவனாக இருக்கும் இறைவனே எல்லோருக்கும் முடிவிடமாகவும் இருக்கின்றான் என்பதை அடுத்ததாக அந்த மா பாடி என்ற சொற்றொடரில் மாணிக்கவாசக பெருமான் உணர்த்துகின்றான். இறைவனே யாருக்கும் முன்னவனாகவும் இறைவனே உயிர்கள் அனைத்திற்கும் முடிவிடமாகவும் இருக்கின்றான் எனில் இடைப்பட்ட இந்த நிலையில் இறைவன் என்ன செய்கின்றான் என்பதனை அடுத்த அடியில் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் வளை தன் பாதத் திறம்பாடி என்ற சொற்றொடரில் மாணிக்கவாசக பெருமான் விளக்குகின்றார். இடைப்பட்ட காலத்திலே இறைவனானவர் தம்முடைய அருள் சக்தியான உமாதேவியை கொண்டு உயிர்களிடம் திரோதான சக்தியாகவும் பின்னர் அருள் சக்தியாகவும் அதனை ஆண்டு கொள்கின்றான் என்பது இங்கே கூறப்படுகின்றது.
உயிர்களுக்கு இந்த உலக இயல்புகளிலே உவர்ப்பு தோன்றுமாறு செய்வித்து துன்பத்திலிருந்து தூக்கி காத்து மெய்ஞான நிலைக்கு ஏற்றுவது இறைவனின் திருவடிகளாகும். அருள் என்பது இறைவனின் சக்தி. அது இங்கே திரோதான சக்தியை முதலிலே குறிக்கின்றது. அந்த திரோதான சக்தி என்பது உயிர்கள் பக்குவம் அடைவதற்காக உயிர்களிடம் பதிந்து நின்ற மலத்திற்கு அனுகூலமாய் நின்று அவைகளை நடத்தி அந்த மலம் பரிபாகம் எனும் பக்குவம் எய்திய காலத்தில் அந்த மரக்கருணையை மாற்றி அறக்கருணை எனும் கருணை வடிவாகும் பராசக்தி வடிவமாக திகழ்வது. இறைவன் சக்தியால் மட்டுமே அருளுவான் என்பது தோன்ற பெய் வளை என்று வளையல் அணிந்த அம்பிகையின் திருக்கரங்களை இங்கே குறிக்கின்றார் மாணிக்கவாசக சுவாமிகள். அப்படிப்பட்ட நம்மை பேதித்து வளர்த்து எடுக்கும் வளையல் அணிந்த கைகளை உடைய உமாதேவியாரின் பாதத் திறனை பாட வேண்டும், திருவடியின் மேன்மையை பாட வேண்டும் என்று பெய்வளை தன் பாதத் திறம்பாடி என்று வருகின்றது. தாயின் திருவடியை புகழ்வதே தந்தையின் திருவுள்ளத்தை குளிர்விக்கும் என்பது கதிர்மணி விளக்கம் ஆகும். இவ்வாறு இறைவனது புகழையும் அவனது கருவியாக விளங்கிச் செயற்படும் இறைவியாகிய சக்தியினது புகழையும் பாடி நீராடுவோம் ஆக என்பது இந்த பாட்டின் பொருள். திருச்சிற்றம்பலம்.